பாம்பன் பாலத்தில் வந்து ரயில் வந்து பா மதியத்துலேருந்து போகலை. ஸோ இப்போ வந்து சோதனை அடிப்படையில் ஒரே ஒரு ரயில் இன்ஜின் மட்டும் பாலத்தை வந்து கடந்து போக இருக்குது. ஆனால் Train விடலை அவங்க இன்னும். ஒரு ரயில் இன்ஜின் போய்கிட்டு இருக்காதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ மெல்ல மெல்ல தான் போயிட்டுருக்கு. ஒரு டென் கிலோமீட்டர் ஸ்பீடு அந்த மாதிரி தான் போயிட்டுருக்காங்க. தற்போது நம்ம வந்து ரயில் இன்ஜின் வந்து கரெக்டாக பாம்பன் பாலத்தோட அந்த பிளாக், அதாவது ஆப்ரேட்டிங் பண்ணுவாங்கள்ல, ஆப்ரேட் பண்ணுற இடத்துல வந்து அந்த ரயில் இன்ஜின் நிற்கிது. இப்போ நம்மளால் ஜூம் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். ஜூம் பண்ணால் உங்களுக்கு அந்தளவுக்கு கிளாரிட்டி கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஜூம் பண்ணலன்னா ஸோ ட்ரை கலர் லோக்கோ தான் நமக்கு நிற்கிது. இங்கே பாம்பன் பாலம் வந்து இந்த டைமில் வந்து நல்லா வந்து வெளிச்சம் பண்ணி நல்லா செமையாக போட்டிருக்காங்க லைட்டு. மித்த இடத்துல லைட்லாம் இருக்காது. ஆனால் பாலம் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ்டாக தான் இருக்குது. இன்னும் வந்து ரயில் போகலை. ஸோ நான் பார்த்துட்டு இருக்கேன், எல்லோரும் வந்து ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. ரயிலுக்கு வந்து மூவ்மெண்ட், அதாவது கிளியரன்ஸ் கிடச்சோன்னா இந்த இன்ஜினை வந்து இயக்கி பார்ப்பாங்க. ஸோ மதுரையிலேருந்து Rameswaram வந்த ரயில் வந்து மண்டபத்தோட ரத்து பண்ணியிருக்காங்க மக்களே. அதே மாதிரி வந்து Rameswaram மதுரை போன இரண்டு நாற்பதுக்கு போன ரயில் வந்து ரத்து பண்ணிட்டாங்க. Rameswaram சென்னை போகிற Train வந்து ஏழு மணிக்கு, அதாவது இரவு ஏழு மணிக்கு புறப்படும். போட் Train வந்து இரவு ஏழு மணிக்கு புறப்படும் சொல்லியிருக்காங்க. நம்மளும் பொறுமையாக காத்திருப்போம். ஏன்னா எப்போ Train போகும்னு தெரியல. இது ரொம்ப தடவை நிறைய தடவை இந்த மாதிரி இறக்கி ஏற்றி இறக்கி கப்பல் கடந்துச்சான்னு தெரியல. நம்ம வந்து இந்த டைமில் வரலை. ஸோ நமக்கு ஆஃப்டர்நூன் தான் இந்த தகவல் கிடச்சிது. தகவல் தகவல் கிடச்சோன்னா, அதாவது ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் தான் தகவல் கிடச்சிது. நம்ம பார்த்தோம். பார்த்துட்டு இப்போ வந்து உங்களுக்கு Live ஸ்ட்ரீமிங்காக காமிச்சிட்டு இருக்கேன். இந்த இன்ஜின் வெற்றிகரமாக அந்த பகுதியை கடந்து போயிருச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ரயில் வந்து போயிடும். இப்போ வந்து ரெண்டு Train, அதாவது Rameswaram மதுரை போகிற Train வந்து மண்டபத்துலேருந்து புறப்பட இருக்குது. Rameswaram தாம்பரம் போகிற ட்ரெயினோட ஸ்டேட்டஸ் வந்து என்ன தெரியல. போட் மெயில் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.
ரொம்ப நேரமாக நம்மளோட லோக்கோ வந்து ட்ரை கலர் லோக்கோ வந்து ரொம்ப நேரமாக நிற்கிது. ஸோ இப்போ வந்து கடந்து போகிறத நம்ம எடுத்துருவோம். கண்டிப்பாக என்னால் வந்து அந்தளவு கிளாரிட்டி அதில் கொடுக்க முடியாமல் உங்களுக்கு தெரியலை. நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ what happened ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ தெரியல ப்ரோ, என்ன ஹேப்பன்னு தெரியல. கப்பல் கடந்துச்சான்னு தெரியல. கப்பல் கடந்திருந்தாலும் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. கப்பல் கடந்த மாதிரி தெரியல. ஸோ ரயில் புறப்பட்டுருச்சு. இப்போதைக்கு நம்ம அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். ரயில் வந்து ஹாரன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சிங்கிள் ஹாரன் கொடுத்துருக்காரு. ஸோ வெறும் இன்ஜின் மட்டும் அந்த லோக்கோ மட்டும் தான் போக போகுது. என்ன பிரச்சனைன்னுலாம் தெரியல நமக்கு வந்து. இப்போதைக்கு வந்து பிளாக் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், Rameswaram Ramanathapuram மின்மயமாக்கல் பணிகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால அந்த பாலத்தை உயர்த்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உயர்த்தி இறக்கும்போது சம்திங் என்னன்னு தெரியல, அது நமக்கு டெக்னிக்கலாக சொல்ல தெரியல. இப்போ வந்து அந்த ட்ரை கலர் லோக்கோ மட்டும்தான் உங்களுக்கு போயிட்டுருக்கு. இந்த லோக்கோ வந்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எந்த அளவு இருக்க போகுது அப்படிங்கிறது. ரொம்ப அதாவது பழைய பாலத்தில் நம்ம போகும்போது டென் கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் அந்த வண்டி போயிட்டு இருந்துச்சு. அதை விடையும் ரொம்ப வந்து குறைவான வேகத்தில் தான் நம்மளோட லோக்கோ வந்து நகண்டு போய்கிட்டே இருக்குது. ஸோ எப்போது சரியாகும்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இப்போ சரியாயிரும். இப்போ இந்த லோக்கோ உள்ளே போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? லோக்கோ உள்ளே வந்து மெதுமெதுவாக உள்ளே விட்டுக்கிட்டு இருக்காங்க செக் பண்ணுறதுக்கு. லோக்கோ உள்ளே போய் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணிட்டாங்கன்னா உடனே வந்து ரயில் வந்து புறப்பட ஆரம்பிச்சிடும். ரொம்ப மெதுவாக தான் போகிறாங்க. எந்த அளவு உங்களுக்கு ஸ்க்ரீனை டில்ட் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். எனக்கு அந்த ஆப்ஷன் வரமாட்டேங்குது. உங்களுக்கு வெர்டிக்கலாக வச்சு காமிக்கிறேன். ரொம்ப மெதுவாக தான் போகிறாங்க. வெகு விரைவில் சரி பண்ணிடுறாங்க சார். இப்போதைக்கு வந்து லோக்கோ விட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சீக்கிரமே சரி பண்ணிடுறாங்க. அனைத்து ரயில்களும் Rameswaram புறப்பட வேண்டிய அனைத்து ரயில்களும் எல்லாம் தாமதம் ஏற்பட்டிருக்கு. ரொம்ப மெதுவாக வந்து உள்ளே நகண்டு போயிட்டு இருக்கு லோக்கோ. ஸோ ரொம்ப ஸ்லோவாக போகிறாங்க. ஒரு டென் கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்பையும் அதாவது ஃபைவ் கிலோமீட்டர் வச்சுக்கலாம், அவ்வளோதான் போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப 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 மெதுவாக போகிறாங்க. ஸோ ஓப்பனிங்கே ட்ரை கலர் லோக்கோ தான் விட்டாங்க. அதே மாதிரி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை கலர் லோக்கோ தான் விடுறாங்க. இருந்தாலும் வந்து நிறைய பேசஞ்சர்ஸ் எல்லா இடத்துலையும் வந்து மதியம் ட்ரெயினுக்கு போகிறவங்க கூட வந்து அந்த இடத்துல வந்து இப்போ வந்து இப்போ வரைக்கும் அவங்களோட பயணத்தை தொடர முடியாமல் இருக்காங்க. இது இவங்க வந்து ஆல்டர்னேட்டாக மண்டபம் ஸ்டேஷனை கொஞ்சம் ஏதாவது டெவலப் பண்ணி வச்சுருந்தா பண்ணலாம். ஸோ லோக்கோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு.
நம்ம அங்கிட்டு கொஞ்சம் போய் அங்கிட்டு போய் காட்டுவோம். இப்போ லோக்கோ வந்து பாலத்துக்குள்ளே என்ட்ரு ஆயிடுச்சு. கரெக்டாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சென்டர் பிரிட்ஜுக்குள்ளே என்ட்ரு ஆயிடுச்சு. அந்த கப்பல் கடந்து செல்லும் பகுதியில் வந்து நம்மளோட லோக்கோ வந்து என்ட்ரு ஆகி போய்கிட்டு இருக்கு. ரொம்ப மெதுவாக தான் கொடுக்குறாங்க. ரொம்ப மெதுவாக, ரொம்ப ரொம்ப மெதுவாக போயிட்டுருக்கு. ரொம்ப ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற மாதிரி தான் இருக்குது. டென் கிலோமீட்டர் கூட கிடையாது. நம்மளோட லோக்கோ வெற்றிகரமாக கடந்து அந்த பகுதிக்கு போனால் தான் வந்து ரயில் சேவை வந்து துவங்கும். அந்த மாதிரி தான் இருக்க போகுது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஆவரேஜாக டென் கிலோமீட்டர் கூட கிடையாது. ரொம்ப ரொம்ப மெதுவாக மூவ் பண்ணுறாங்க. ரொம்ப மெதுவாக மூவ் பண்ணுறாங்க. ஸோ ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுறேன், உங்களுக்கு தெரியுதா? ஜூம் பண்ணாலும் வந்து நமக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஜூமிங் ஆப்ஷனில் கிளாரிட்டி கிடைக்குதான்னு தெரியல. ஜூம் பண்ணியிருக்கேன். முக்கால்வாசி பகுதி, அதாவது பாம்பன் பாலத்தோட முக்கால்வாசி பகுதியை, கப்பல் கடக்கும் முக்கால்வாசி பகுதியை வந்து நம்மளோட லோக்கோ வந்து கடந்துருச்சு. ரொம்ப வெற்றிகரமாக கடந்து போயிட்டு இருக்கு. இப்போ அங்கிட்டு போயிட்டு மறுபடியும் இங்கிட்டு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு சைடுமே கேபினில் க்ரூ இருக்காங்க. அது வந்து அங்கிட்டு இங்கே கேபினில் லைட் போட்டதுனால எனக்கு தெ- உங்களால் உங்களுக்கு காட்ட முடியல. ஸோ கீழே அந்த இடத்துல, அதாவது அந்த ரயில் போகிற இடத்துலையுமே வந்து ஆட்கள் நிற்கிறாங்க. அவங்க வந்து அந்த லைட் அடிச்சாங்க. இப்போ கரெக்டாக என்னால் டக்குன்னு பார்க்க முடிஞ்சுச்சு. Live ஆக இருக்குன்னா உங்களுக்கு நான் காட்ட முடியல. இப்போ வந்து லோக்கோவோட ஒரு பகுதி வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பாம்பன் பாலத்துல அந்த கார்டர் உள்ள பகுதி வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு.
முழுவதுமாக லோக்கோ வந்து வெளியே வந்துருச்சு மக்களே. அதாவது அந்த கப்பல் பிரிச்சல் பகுதியில் வந்து லோக்கோ வந்து ஃபுல்லாக வந்து வெளியில் வந்துருச்சு. ஒட்டுமொத்த லோக்கோவும் வெற்றிகரமாக வெளியில் வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதோட அப்டேட் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து ரயில்களை இயக்குவாங்க. அதாவது லோக்கோ பைலட் கொடுக்குற அந்த தான் வந்து ரயில்கள் எப்படி இயக்குவாங்க. உள்ளேயே வந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். லோக்கோ வந்து நம்மளை கடந்து அந்த பகுதி கடந்து வந்து நின்றுருக்கு.